ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மிளகாய் தோட்டம் மிளகாய் தோட்டம் மிளகாய் தோட்டத்தில் இப்போ இருக்கிற நாம பாருங்கள், மிளகாய் சில்லி, அதாவது ஆங்கிலத்தில் சில்லி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இதாக இருக்குது வீடியோ. அதாவது விவசாயிகள் ஒரு வீடியோ போட்டு யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன், என்ன காரணம்? விவசாயம் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா என்பதை கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். விவசாய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் இது மாதிரி ஒரு தோட்டம், இது மாதிரி பயிர்கள் வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி இது மாதிரி சேனல் எல்லாம் லைக் பண்ணி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. எந்த ஒரு யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல சேனலை. இது மாதிரி சேனலெல்லாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் முன்னேற வைங்க. நாங்களும் கொஞ்சம் முன்னாடி வரோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கண்டிப்பாக சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச என்னென்ன உங்கள் அனுப்ப தோணுதோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you.